ரிவ்யூ பார்க்க போகிறோம்.
தெளிவான ஒரு புரிதலை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிராமத்துக்குள்ள ஒரு காதல் லவ் பண்ணாங்க அப்படின்னா அது எந்த ஒரு முடிவில் போய் முடியும், அதுவே சிட்டிக்குள்ள ஒருத்தவங்க லவ் பண்ணாங்க அப்படின்னா அது எதில் போய் முடியுன்றத ரொம்ப தெளிவாக இருந்துச்சு.
படம் ஓவரால் எப்படி இருக்கு?
Overall okay.
வேற லெவல். இது எல்லாருக்கான படமா ஜாதி படமா?
இது எல்லாருக்கான படம் தான். ஜாதி வந்து ஸ்பெசிஃபை பண்ற மாதிரி அவ்வளோ
ஆக்சுவலி இது எல்லாருக்கான படம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வெளியில எல்லாம் ஜாதி படம் பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சு அது மாதிரி இருக்கலாம்.
அப்படிங்களா? படம் ஓவரால் சூப்பர்.
ஓவரால் சூப்பர்.
படம் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு. யாரோட நடிப்பு பிடிச்சிருக்கு? மெயின் ராகேஷ் ரவியோட நடிப்பு பிடிச்சிருக்கு. கதை புரிஞ்சுட்டீங்களா? எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கலாமா?
நான் வந்து டிரைவரு. எங்க டிரைவர் கண்டக்டருங்களாம் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. கண்ட்ரோலில் சுதாகரன்றவரும் பார்ப்பாரு, நல்லா விரும்பி பார்ப்பாரு. அருமையாக நல்லா போகிறதுக்கு அப்படிலாம் கிடையாது.
ஆக்சுவலி ஜாதி படம்னு சொல்றாங்க.
இதெல்லாம் இது எல்லாருக்கும் பாகுபாடாக இருக்குது. எல்லாம் அருமையான படம் தான். இது எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான்.
எல்லா சமூகத்துக்கான படம் தான்.
சமூகத்துக்கான படம் தான்.
படம் என்ன சொல்லுது?
சிறப்பான தகவல்.
படம் என்ன சொல்லுது?
படம் வந்து ஒரு மிக சிறப்பாக இருக்குது. மிக மிக சிறப்பாக இருக்குது.
நன்றி நன்றி
எல்லாருக்குமே பலனடையக்கூடிய படம் தான்.
நன்றி நன்றி.
வரேன்.
படம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா?
எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.
ஓகே. ஜாதி படம் சொல்றாங்களே, அப்படிலாம் இல்லை, செம்மையா இருக்கா?
கருப்பு சத்தியமா இல்லை.
படம் எப்படி இருக்குது?
படம் சூப்பராக வந்திருக்குது.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் இருங்க.
படம் சூப்பராக வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு.
ஓகே
குடும்பத்தோட வந்து எல்லாரும் பார்க்கலாம். பெண் பிள்ளைகளை கூட்டு வந்து அவசியம் காமிக்க வேண்டிய படம் இந்த படம்.
மேடம், நின்று சொல்லுங்க மேடம், ரன்னிங் நல்லா இருக்குங்களா? படம் என்ன சொல்லுதுங்க? நல்லா இருக்குங்களா படம்? ஜாதி படம்னு சொல்றாங்க. இது ஜாதி படமா எல்லாருக்கான படமா? பெற்றவங்க பார்க்கணும்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி வெளியில இது எல்லாமே, அதாவது எல்லா தொலைக்காட்சியிலுமே ஜாதி படம் சொல்லி முன்னிறுத்தி விமர்சனம் பண்றாங்க.
அதே
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஜாதி படம்லாம் சொல்ல முடியாது.
ஓகே
வெரி வெரி நேச்சர் படம். ரொம்ப கிளைமாக்ஸா இருக்கு. சூப்பரா இருக்கு.
மேடம், உங்களுக்கு எப்படி இருக்கு படம்? நன்றி நன்றி. படம் எப்படி இருக்கு?
ஆடு வெட்டின்ற இந்த டைட்டிலை வச்சு இந்த படத்தை வந்து ஒரு சமுதாய படம், ஒரு சமுதாயத்துக்கு சுட்டி காட்டுற படம், இந்த மாதிரி யாரும் நினைச்சிடக்கூடாது. இந்த படம் அனைத்து சமூகத்துக்கான படம், அனைத்து தரப்பும் கொண்டாடக்கூடிய ஒரு படம். அதே மாதிரி இந்த படத்துல கேரக்டர் எவ்வளோ நீங்க படம் பார்த்துருப்பீங்க, பூரா புகையும் குடியும் தம்மும் இதுதான் இருக்கும். இந்த படத்துல அந்த மாதிரியான ஒரு சீன் பார்க்க முடியாது. ஆனா படம் பிரம்மாண்டமான படம், படம் சென்டிமெண்டான படம், படம் லவ் படம். ஒரு தரப்பை மொத்தமா தூக்கி கொண்டாடக்கூடிய இந்த படம் இது. ஆனா நீங்க அந்த தரப்பு வந்து நீங்க அடிமட்டத்துல எங்களை எப்படி தாக்குறாங்க, எங்களை நசுக்குறாங்க, எங்களை செதுக்குறாங்க அப்படின்றத வச்சிருக்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. படம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் இந்த படம் எப்பேற்பட்ட படம், இந்த படம் குடும்பத்தோட வந்து கொண்டாடி கூட படம்னு அப்பதான் தெரியும். காடு வெட்டி காடு வெட்டி பேரை சொல்லி காடு வெட்டி காடு வெட்டி பேரை இந்த படம் வெற்றி அடைஞ்சிச்சுங்க, படம் ஜெயிச்சிருச்சு.
Thank you thank you. எப்படி இருக்கு படம்? எப்படி செம்மையா இருக்கு. படம் எப்படி இருக்குமா? வேற லெவல். படம் எப்படி இருக்கு? என்ன படிக்கிறீங்களா எல்லாமே? சூப்பர். வாழ்த்துக்கள். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருக்கு தல. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு தல, சூப்பரா இருக்கு. ஓகே, thank you, ரொம்ப நன்றி. நல்லா இருக்குங்களா? இது ஜாதி படம்னு சொல்றாங்க வெளியில, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெண்களுக்கு படமா? ஒரு படம்னு சொல்றாங்க, நீங்க என்ன? ஓகே. படம் பிடிச்சி நல்லா படம் பிடிச்சிருக்கு. படம் நல்லா இருக்குல்ல? அண்ணா நீங்க
படம் பிடிச்சிருக்காப்பா? முத்த படம் பிடிச்சிருக்கா உனக்கு? நல்லா இருக்கா?
ஹாய் ஹாய் பேபி, உன் பேர் என்ன?
சூப்பரா இருக்கா? பேர் என்ன சொல்லு?
படம் எப்படி இருக்கு?
பறவையில இருந்து எப்படி நம்ம அந்த சமுதாயம் கொண்டு போகணுன்றதுக்கான படம் தான் இது. பெண்களோட படிப்பு, அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய தைரியம் எல்லா படத்துல சொல்லி கொடுத்த கருத்து அவ்வளவுதான்.
படிக்கிற பேர் வந்துட்டு அருவாத்தூர் சரியா?
அப்ப என்ன சரியா
தவறு தான், அது தவறு தவறு
சொல்றதுக்கு உங்களுக்கு? அப்ப 8ஆம் கிளாஸ் படிக்கிற போட்டு 1000 பாதுகாப்பு கையில வந்து அறுப்பே இல்லையே.
இல்ல. அதாவது படிக்கிறோம் தான், அது மறுக்கல, சமூக ரீதி மறுக்கல. ஆனா ஒரு படிக்கிற பொண்ணு கிட்ட அருவா கொடுத்த சொல்ற வன்முறையை தூண்டுற காடுவெட்டி படத்துக்கு தான் குற்றச்சாட்டு எழும்பி இருக்கு. அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அது வன்முறை இல்லைங்க, பாதுகாப்பு. பாதுகாப்பு. பெண்ணை பொறுத்த பெற்றோரும் கூட அண்ணன் தம்பி கூட வராத முடியாததுல பெண் தன்னந்தனியா தன்னை காப்பாத்திட்டு என்ன வழி? தன் கையில இருக்கிற ஆதி மட்டும் இல்ல, கொடுவாரி அருவா எதுவாக தான் எடுத்துக்க அந்த தாக்கம் அதுக்கு பேர்
எல்லா சமூகத்துக்கான படமா இது?
உலகத்துல இருக்கு எல்லா.
இது வந்து பேசுமா. இந்த காடுவெட்டி படம் எப்படிமா இருக்கு? ரொம்ப சூப்பரா இருக்கு. யாரோட நடிப்பு பிடிச்சிருக்கு?
ஜூலியோட நடிப்பு பிடிச்சது. ஜூலியா கூட நான் இருக்கேன்.
ஜூலியன்றவரு அகிலன் நடிச்சிருக்காரு. ஹீரோ படத்தோட ஹீரோட கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா நடிச்சிருக்காரா? Super super. எல்லாரும் பார்க்கக்கூடிய படமா இது?
எல்லாருமே பார்க்கலாம். குழந்தையில இருந்து இருந்து எல்லா ஜாதி மதத்துலயுமே பார்க்கலாம்.
Okay okay. இது வன்னிய சமுதாயத்துக்கு படமான படம்னு மட்டும் சொல்றாங்க. எல்லா ஜாதி இது பார்க்கலாமா?
அப்படி இல்லைங்க, எல்லா ஜாதிக்குமே படம் யூஸ் ஆகுது.
படம் எப்படி இருக்கு? சூப்பரா இருந்துச்சு. என்ன என்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு? என்ன ரோல் பிடிச்சிருந்துச்சு? யார் நல்லா நடிச்சிருக்காங்க இதுல?
அப்படியா?
படம் எப்படிமா இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சுங்களா? என்ன கேரக்டர் பிடிச்சிருந்துச்சு?
போயிட்டு வரேன், வரேன்,
படம் எல்லாரும் பார்க்க முடியுமா? எல்லா ஜாதி பார்க்கலாம். இது ஜாதி படம்னு சொல்லி கட்டமைக்கிறாங்களே, எல்லாரும் பார்க்கலாம். ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றிமா.
எனக்கு பிடிக்காத காரணமே எனக்கு அதுதான்.
எதனால அப்படி சொல்றீங்க? கூட நீங்க குறை சொல்றீங்க.
நான் எதனால வெற்றிமாறன் வந்து சொல்லியிருக்காங்க வடசென்னை பத்தி. நான் கோத்தாங்கொம்மான்னு கேக்குறாரு, மக்கு குதின்னு கேக்குறாரு. அவரு பேசுறத கெட்ட வார்த்தை அத்தை கட் பண்ணாத சென்சார் போடு, ஐயான்னு சொல்லக்கூடாது, மாதிரின்னு சொல்லக்கூடாது, எப்படி கட் பண்ணலாம்?
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த பேட்டி எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா கடந்த 3 நாளா எல்லா மாவட்டத்திலையும் பேட்டி எடுத்துட்டு இருக்கேன். என்ன விஷயம்னா, திட்டமிட்டு திட்டமிட்டு கட்டமைக்கப்படுது இந்த படத்தை ஓட விடக்கூடாதுன்னு. இது எல்லா மாவட்டத்துக்கும், இது எல்லா மக்களுக்கான படம் அப்படின்றத மக்களோட மக்களா நாங்க பேட்டி எடுத்து தான் இதை பதிவு பண்றோம்.
அது நடக்காது, அது நடக்காது.
இந்த சேனல் Vaaimoodipesu YouTube channel subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்றது கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். Thank you.